Dinamalar நேயர் அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் valankulam லேக்கில் பார்த்தீங்கன்னா ஆகாயத்தாமரை வந்து முழுவதுமாகவே வளர்ந்து இருந்துச்சுங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க. துர்நாற்றம், சுகாதாரக்கேடு இது போன்ற பிரச்சனைகளை வந்து சந்திக்க நேரிட்டுச்சுங்க. இந்த பிரச்சனையை நம்ம சேனலில் ஒரு மாதத்திற்கு முன்னாடி வந்து பதிவிட்டிருந்தோங்க. இதனை தொடர்ந்து மாநகராட்சியில் இருந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த valankulam lake ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக இந்த ஆகாயத்தாமரையை நீக்கியிருக்காங்க. இந்த agayathamarai பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே தாங்க இருக்கும். போன வருடம் மாதிரி ஒரு வருடம் கழித்து இந்த ஆகாயத்தாமரையை க்ளீன் பண்ணாமல் நாலு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் செஞ்சாவே இங்கே இருக்க மக்கள் வந்து சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. வாங்க இங்கே இருக்க பொதுமக்கள் கிட்டேயே அவங்களாம் என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆகாயத்தாமரை சுத்தமாக போகிற மாதிரி அதுக்கு வேறு வழியொன்றும் இல்லை. அது பூராமே எடுத்து போனால் கூட ஒரு மாதத்துலே மறுபடியும் வந்துடுறாங்க. அது சுத்தமாக ஒழிக்கிற மாதிரி ஒரு மருந்து ஏதோ கண்டுபிடிக்கிறோம், பரவாயில்ல.
நான் போன மாதம் வந்து பார்க்கும்போது இந்த வாலாங்குளத்தில் வெறும் ஆகாய தாமரையாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு கேட்டால் ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணி மாநகராட்சியிலேருந்து எல்லாம் நீட்டாக செல இது பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதேமாரி எப்பயுமே இந்த குளத்தில் வந்து தூய்மையாக வச்சுருந்தா நல்லாயிருக்கும். வர்ற ஆடியன்ஸுக்கும் இப்போ பார்க்குறவங்களுக்கும் இப்போ பொதுமக்களுக்கெல்லாம் ஒரு இதாக ஹெல்ப்பாக இருக்குங்க.
இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஆகாயத்தாமரை ஃபுல்லாக நிறைஞ்சு தண்ணியே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு வாரமாக அதெல்லாம் கிளியர் பண்ணி இப்போ நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் இது ஆகாயத்தாமரைலாம் எடுத்துட்டா பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, ஜனங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
நான் டெய்லி இங்கே வாக்கிங் வருவேன், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவேன். அந்த பக்கம் அந்த ஆகாய தாமரையாக தான் இருந்துச்சு, பார்க்க ஒரே செடி மாதிரி தான் இருந்துச்சு, குளம் மாதிரி. இப்போ இருக்கிற மாதிரி அழகாக இல்லை, இப்போ நல்லா பியூட்டியாக இருக்குது. அப்புறம் அந்த பக்கம் நடந்து போகும்போது வாசம் வேறு வரும், அந்த இலை அந்த இதெல்லாம் நாற்றம் வேறு அடிக்கும். இப்போ அப்படி இல்லை, அழகாக இருக்குது. வாக்கிங் போகவும் நல்ல சுற்றுலா இது பண்ணவும் நல்ல இதாக இருக்குது.
கொஞ்ச நேரத்துக்கு வந்து உட்காந்துருப்போம். அதில் அந்த குளத்துல எடுத்துகிட்டு போகிறது வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே மறுபடியும் வந்துடுது.
குளம் அப்படியே துர்நாற்றம் அடிக்குது. இந்த த- தாமரை வர்றதுனால ஆளுங்க வந்து போ போகிறதுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. துர்நாற்றம் அடிக்குது. எல்லா கழிவு நீர் எல்லாம் இதுலேயே வந்து கலக்கிறதுனால இதாக இருக்குது. இது ஒரு பத்து ப ஒரு மாதத்துக்கு இப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் மறுபடியும் வந்துடும் அதே மாதிரி.
இந்த குளத்துல வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே க்ளீன் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. அது ஆக்சுவலாக எப்படின்னு தெரியல. ஆனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ளீன் பண்ணாங்க. இந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி மழை காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது ரொம்பவுமே சீர்கேடாக தான் இருந்தது. இந்த ரூட்டுக்கே வந்து பயங்கர ஸ்மெல்லாகவும் இந்த பார்க்கில் வந்துட்டு போகிறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்தது. இப்போ எப்படி அது க்ளீன் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் ஒரு ரெண்டு மூணு ஜேசிபி வண்டியெல்லாம் வச்சு இயந்திரம் மூலயமா க்ளீன் பண்ணி இப்போ கொஞ்சம் சுகாதாரம் இதாக கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது.
ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் இங்கே நிறைய ஆகாய தாமரை இருந்து அசிங்கமாக இருக்கும், ஸ்மெல்லாக இருக்கும், குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து விளையாடவெல்லாம் முடியாது. இப்போ வந்து பார்க்கறதுக்கு நல்லா க்ளீனாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கன்டினியூ பண்ணிட்டீங்கன்னா எப்போவுமே நல்லாயிருக்கும், சுத்தம் சுகாதாரமாக இருக்கும்.
இப்போ மா valankulam குளம் நல்லா இருக்குது. ஆகாய தாமரை எதுவும் கிடையாது. இப்போ தான் சூப்பராக இருக்குது.
கோயம்புத்தூர் மாநகராட்சி வந்து ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா சுத்தமாகவும் சுகாதாரமாக இருக்கும்.